அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு 6 டாப் இருக்குங்க. 6மே ஷார்ட் டாப்பு. 6லேயுமே வந்து கை வந்து உள்ள அட்டாச் மாதிரி ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. அது நம்மளே மாதிரி லேடிஸ்லாம் போடுறதுக்கு அந்த துணி வந்து சுத்தமாக பத்தவே பத்தாது. அதனால் கஸ்டமர் வந்து சில்க் காட்டனில் வந்து ஒரு அரை அரை மீட்ரு பிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வச்சு தான் இந்த 6 டாப்புக்குமே வந்து கை வந்து ஜாயிண்ட் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ராமர் கலரு சில்க் காட்டனில் வந்து அரை மீட்ரு பிங்க் கலரில் எடுத்துகிட்டு 3/4 ஸ்லீவ் கேட்டிருக்காங்கங்க. பார்டரில் வந்து இந்த கரையை கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இது பூரா எல்லாம் ரொம்ப சுருக்கமாக இருக்குது. அயன் பண்ணிட்டு தான் நம்ம கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும். இது வந்து மஸ்டர்டு எல்லோ, அதில் வந்து காஃபி கலர் வந்திருக்குங்க. அதுக்குமே 1/2 மீட்டர் சில்க் காட்டனில் எடுத்துகிட்டு அதோட கை வந்து ரொம்ப பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இதை எப்படி தான் கை வைக்க முடியும்? சத்தியமாக வைக்கவே முடியாது. அதனால் வந்து சரி இதெல்லாம் பார்டருக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாங்க. அடுத்தது வந்து இந்த லைட்டாக மெரூன் வித் பிங்க் கலரில் இருக்கிற டாப்புக்கு வந்து கை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. லென்த்தாகவும் இருக்குது, இறக்கமாகவும் இருக்குது. அதனால் வந்து இந்த கையை அப்படியே ஷார்ட் ஸ்லீவ் மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கிரே கலர் டாப்புக்கு வந்து இதுக்கும் ஸ்லீவ் வந்து நல்லா ஓரளவுக்கு பெருசாக இருக்குங்க. நீளமாகவும் இருக்குது, அகலமாகவும் இருக்குது. அதனால் அதுக்கு எடுக்கலை. ஆனால் இதெல்லாம் பூரா அயன் பண்ணி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் இது வந்து ஒரு இங்கு ப்ளூ கலரில் ஒரு பாசிப்பருப்பு கலரில் ஒரு டாப்ஸு. எல்லாமே காட்டன் டாப்ஸ் தான். இதுக்கு வந்து இங்கு ப்ளூ கலரில் எடுத்துகிட்டு இந்த பார்டரை வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. இதில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. சலுப்பு தட்டுக்கிட்டே எப்படா ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி இருந்தேன். இன்றைக்கி ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஏன்னா கஸ்டமர் கொடுத்து 3 நாளைக்கு மேலே ஆச்சு கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பிரித்து அதுக்கப்புறம் நம்ம அயன் பண்ணி அடித்து தைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். நல்லா ஒரு மெரூன் கலர் ஒரு டாப்புங்க. இதுக்குமே வந்து கஸ்டமர் அந்த கரை கலருக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அயன் பண்ணலாம் வாங்க.
அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கை ஜாயின் பண்ணுற அந்த ஹாம்கோல் கிட்ட நல்லா 1 இன்ச்சில் வந்து நல்லா பிரித்து எடுத்துக்கிறேங்க.
6 டாப்புமே நல்லா ஒரு ஒரு இன்ச்சுக்கு பக்கம் நல்லா இறக்கமாக பிரித்து விட்டுட்டேங்க. இப்போ செட்டு செட்டாக அயன் பண்ண எடுத்து வச்சுட்டேங்க. ஒன்று ஒன்றா அயன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக நீட்டாக இருந்துச்சு தைக்கிறதுக்கே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன்னா ரொம்ப நச்சு பிடிச்சிட்டு தொடவே மாட்டேங்க. ரொம்ப ஒரு மாதிரி சலுப்பு தட்டிட்டு தான் எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக ட்ரெஸ் அடிக்கிறதோட இது ஆல்ட்ரேஷனும் கொஞ்சம் வேலை வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராசஸ் அயனிங் பண்ணிவிட்டு அந்த துணி எடுத்து தைக்கும் போது எனக்கே ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ ஃபைனலி சூப்பராக அயன் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட்டு ஈஸியான வேலையை செஞ்சிடலாம் அப்படிங்கிறனால அந்த 6 டாப்பில் 2 டாப் வந்து ஷார்ட் ஸ்லீவுங்க. மொதல் அதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால கீழே கை சுற்றளவு 6 வச்சுக்கிறேங்க. தையலுக்கு வந்து 2 இன்ச்சு விட்டுக்கிறேங்க. அதே மாதிரி மேலே ஹாம்கோல் வந்து நல்லா தாடாத்தியாக நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காண்டி 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அது இல்லாமல் தையலுக்கு அங்கிட்ட ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கிறேன். பத்தாமல் கட் பண்ணிட்டா கொஞ்சம் சிரமமாயிரும். கொஞ்சம் சேர்த்தி கட் பண்ணுறனால தப்பு இல்லை. ஓவர்லாக் டாப்னா கொஞ்சம் உள்ள துணி நிறையா கொடுத்துருப்பாங்க. நார்மல் டாப்னால் கொஞ்சம் துணி கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு கோடு போட்டு ரொம்பவெல்லாம் குடஞ்செல்லாம் கட் பண்ணலைங்க. அப்படியே லைட்டாக பெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ லைட்டாக ஸ்லீவை மேலே மட்டும் பெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா கையோட உயரம் வந்து கம்மியாக இருக்கனால கீழே வந்து கரைப்பகுதி கொடுத்துட்டாங்க இங்கே. அதனால் மொத்தமே 6 இன்ச்சு வருது. இதில் தையலுக்கு வந்து 3/4 இன்ச்சு தாடத்தியாக உள்ளே வந்து ஸ்டிச் பண்ணிடலாங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இப்போ கரெக்டாக மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக எடுத்தாச்சு.
இந்த டாப்பில் கை ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த ஹாம்கோல் கிட்ட பார்ட்ரு வந்திருக்கனால அது வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்குங்க. அதனால் துணியோட மேல் பக்கம் வச்சு இப்படி துணியோட உள் பக்கம் வச்சு இப்படி தாங்க அட்டாச் பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து வெளியில் பார்டரும் தெரியும், கையும் சூப்பராக இருக்கும். இப்போ கரெக்டாக ரெண்டுக்குமே நடுப்பக்கம் வச்சு இப்போ கரெக்டாக ரெண்டுக்குமே வந்து இந்த ஷோல்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ப்ளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் நான் நடு சென்டரில் இருந்தே ஜாயிண்ட் பண்ணி பழகிட்டேங்க. இந்த கார்னர்லேருந்து வராது, வந்துச்சுன்னா கொஞ்சம் ஏத்திக்கு மாறாக போயிருங்கிறனால நடு சென்டர்லேருந்தே ஜாயின் பண்ணிக்கிறது. இப்போ ஒரு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா ரெண்டு பக்கமும் படிமான தையல் போட்டு
அடுத்த டாப்புக்கும் அதே மாதிரி 2 ஸ்லீவும் அட்டாச் பண்ணிக்கலாங்க. இது கீழே மடிச்சடிக்க வேண்டிய வேலை இல்லை. ஸ்லீவை அப்படியே 2 பக்கமும் படிமான தையல் போட்டு அடிச்சுட்டு சைடு ஜாயின் பண்ணிட வேண்டியதான். இப்படி தாங்க அடித்து நான் ஸ்லீவெல்லாம் கம்ப்ளீட் பண்ணேன். வாங்க மீதி 4 டாப்புக்குமே சில்க் காட்டனில் வந்து கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் பிட் மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்களாங்க. அதனால் வந்து அவங்க 3/4 இல்லாமல் முக்கால் ஸ்லீவ் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் ஒரு 10 இன்ச்சில் வந்து இறக்கம் கேட்டுருக்காங்க. அதுக்கு தான் இப்போ வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து சுற்றளவு வந்து 5 வச்சுக்கிறேங்க. மேலே ஹாம்கோல் வந்து 8 வச்சுக்கிறேன். கீழே தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் தாங்க நான் மடித்து அடிக்க போகிறேன். அதனால் 10.5 மார்க் பண்ணேன். அடித்தது போக 10 வரும். தையலுக்கு முதலே வந்து அளவு விட்டுட்டேங்க. இப்போ எல்லாம் அப்படியே வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பார்டரை வந்து அட்டாச் பண்ணிட வேண்டியதான். அப்படியே செட்டு செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். துணியோட உள்பக்கம், பார்டரோட மேல் பக்கம் அப்படி தாங்க வச்சுருக்கேன் நான். ஏன்னா கரைப்பகுதி வந்து மேலே வரணும். அப்படியே கீழே அரை இன்ச்சி நம்ம அப்படியே தையல் எடுத்துகிட்டு வந்தோம்னா அப்படியே திருப்பும் போது மேல் பக்கம் வந்து சூப்பராக பார்டர் வந்து நமக்கு பார்டராக பெருசாக கிடச்சிருக்குங்க. இப்போ அப்படியே திருப்புறேன் பாருங்களேன். படிமான தையல் போட்டு அப்படியே மேலே வச்சோம்னா ஒரு சூப்பரான ஒரு பார்டர். மேலே வந்து தையல் மட்டும் போட்டால் போதுங்க, மடிச்சடிக்க வேணாம். ஏன்னா அந்த கரைப்பகுதி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ மீதி உள்ள 4 ஸ்லீவுக்குமே வந்து பார்டர் வந்து சூப்பராக அட்டாச் பண்ணியாச்சுங்க. டாப்பில் வந்த கிளாத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணல. சும்மா ஒரு 1/4 மீட்ரு அரை மீட்ரு இது மாதிரி பிட்டில் எடுத்தால் கூட அந்த எடுத்த பிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாகவும் இல்லை லாங்காகவும் பெருசாகவும் வச்சுக்கலாங்க. இந்த வேலை செய்யறதுக்கு நான் ரொம்பவே சலுப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து அயன் பண்ணி நீட்டாக ப்ராப்பராக ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொண்டு போகுமே இந்த வேலை வந்து எனக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சுங்க. ஒன் டேக்கு இந்த வேலையை நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அடிக்கடிக்க நல்லா இருக்குமே. அன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே இந்த வேலையை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. அந்த ஷார்ட் ஸ்லீவ் ரெண்டும் ரெடி ஆயிருச்சு. அது இல்லாமல் இது எல்போ ஸ்லீவும் சொல்ல முடியாதுங்க, ஒரு மாதிரி அந்த அவங்க முட்டி வரைக்குமே கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கணும், அதே மாதிரி ஷார்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க கேட்ட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக வந்து எல்லா ஸ்லீவுமே அட்டாச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக சூப்பராக இருந்துச்சுங்க.
டாப்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு 5 சாரீ வந்து ஓரடிக்க வந்துருந்துச்சுங்க. அந்த சாரீலேயுமே ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தாங்க. மொதல் இந்த பூனம் சாரீலாம் நான் கட் பண்ணும் போது கத்திரிக்கோல் வச்சு அப்படியே நேராக கட் பண்ணிடுவேன் நாங்கள். நிறையா கிராஸ் வரும். அதுக்கப்புறம் இப்போ தாங்க கற்றுக்கிட்டேன். அதை கத்திரிக்கோலை கட் பண்ணிவிட்டு அப்படியே சறுக்கு சறுக்குன்னு பொறுமையாக கிழிச்சோம்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக கிடச்சிருங்க. நமக்கு அந்த ஏற்றத்தாழ்வும் வராது. ஃபினிஷிங்கும் பூனம் சாரியில் சூப்பராக வருங்க. சாரியில் சொன்ன ஆல்ட்ரேஷன் இதுதாங்க. எலி வந்து சேலையை புது சேலைங்க கந்தல் கந்தலாக ஆக்கி வச்சுருக்குது. நம்ம பக்கத்து வீட்டு பாட்டியோட சாரீ தான். உள்கொத்துதாம்மா, நீ சும்மா ஆல்ட்ரு பண்ணித்தாம்மா நான் கட்டிக்கிறேன் அப்படின்னாங்க. பூனம் சேரீயில் ஓரம் அடித்தது வந்து நல்லா நீட்டாக சூப்பராக வந்துருச்சுங்க. அப்புறம் இந்த எலி கொதறின சேலையை வந்து அப்படியே இலையாடலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நிறையா குதறி வச்சிருக்கு, அதை வந்து டச் பண்ணவே முடியாது. அதனால் உள்பக்கமாக திருப்பி அப்படியே நெட்டு தையல் மாதிரி உள்ளே பிடிச்சி பிடிச்சி அடிச்சு கொடுத்துட்டேங்க. ஏன்னா 13 14 கிட்ட டேமேஜ் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சுட்டு இப்போ கம்ப்ளீட்டாக 5 சாரியுமே ஓரத்தையல் எல்லாமே அடித்து முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.